குருப்யோ நமக. அருள்மிகு ஆதிகாமாட்சி சமேத திருநீலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் இன்றைய தினம் காலபைரவ தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு காலபைரவ மகா அபிஷேகம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்வர்ணாகாச பைரவாய ஹும்பட் ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய தனதானிய விருத்திகராய சீக்கிரம் ஸ்வர்ணம் தேகி தேகி வம்சய குரு குரு ஸ்வாஹா. சுக்லாம் பிரதன விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தாயேது சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஸ்ரீ தன வைரவாயை போற்றி, ஓம் ஸ்ரீ தத்துவ தேவா போற்றி, ஓம் ஸ்ரீ தயாலா போற்றி, தனநாதாயை போற்றி, தனதேவாயை போற்றி, ஓம் குலதேவாயை போற்றி, ஓம் குருநாதாயை போற்றி, ஓம் குண்டலினி தேவாயை போற்றி, குபேர தேவாயை போற்றி, குணக்குன்றே போற்றி, வைரவா போற்றி, வளம் தருவாய் போற்றி, வற்றாத தனமே போற்றி, வறுமையின் மருந்தே போற்றி, வனத்துறை வாழ்வே போற்றி, திருவுடைச் செல்வா போற்றி, தின தினம் காப்பாய் போற்றி, திருமண தேவாய் போற்றி, திருவருள் திரண்டாய் போற்றி, முடியாத முடிப்பாய் போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவா போற்றி போற்றி. ஓம் சொர்ணாகாஷ பைரவாய் நமஹ. ஓம் பக்தப்பிரியாய நமஹ. ஓம் பக்திவக்சாயை நமஹ. ஓம் பயபாபாயை நமஹ. ஓம் சித்தாயை நமஹ. ஓம் கருணாமூர்த்தயே நமஹ. ஓம் பக்தபிஷ்டபராயை நமஹ. ஓம் சர்ணசித்திதாயை நமஹ. ஓம் ஸ்ரீ காலபைரவாயை நமஹ. ஓம் நானாவித பரிமளபத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. தனம் தரும் வைரவன் தளரடி படிந்திடின் தளர்வுகள் தீர்ந்து விடும். மனம் நிறம் தனபதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்து விடும். குருப்யோ நம. தேய்பிறை அஷ்டமி வழிபாடு. வருடம் முழுக்க தமிழ் மாதங்களில் வரும் பன்னிர பன்னிரண்டு தேய்பிறை அஷ்டமிக்கு ஒவ்வொரு பெயரும் அதற்கு தனித்தனி பலன்களும் உள்ளது. இந்த நாட்களில் காலையில் சிவபெருமானையும் மாலையில் சூரிய அஸ்தமன நேரத்தில் பைரவரையும் தரிசிப்பதால் நமக்கு பின்வரும் பலன்கள் கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. ஈசனின் அம்சமாக விளங்கும் பனிரெண்டு பைரவர்களே ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தன்மையுடன் செயல்படும். பனிரெண்டு ஆதித்யர்களின் பிராண தேவதையாக ஒவ்வொரு மாதமும் செயல்படுவதால் அனைவரும் அந்தந்த மாதங்களில் ஆட்சி செய்யும் பைரவரை வழிபட்டு பலனடையலாம். வறுமை நீங்க தொடர்ந்து எட்டு வெள்ளிக்கிழமைகளில் வில்வம் மற்றும் அரளிப்பூவினால் அர்ச்சனை செய்து வெல்லம், பயத்தம்பருப்பு பாயசம் நைவேத்தியம் செய்து வழிபட்டால் வறுமை நீங்கி வாழ்வில் வளம் பெறலாம்.
நினைத்த காரியங்கள் தடையின்றி நடக்க ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியில் விரதம் இருந்து இரவு நேரத்தில் பைரவருக்கு அர்ச்சனை செய்து பைரவரை வழிபட்டு வந்தால் விரைவில் நாம் எண்ணிய பலன்கள் தடையின்றி நிறைவேறும். வாழ்க வளமுடன். தொடர்ந்து இதுபோல் ஆன்மீக செய்திகளை காண Nathan T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
ஓம் நமோஸ்தேஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுரந்தகாய திரிகாகினி காலாய காலக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்ஜாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நம. தத்புருஷாய வித்மகே காலபைரவாய தீமகி தன்னோ பைரவ பிரஜோதயாத். சமர்ப்பயாமி. கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்ப.